கோவை மாவட்டத்தில் உள்ள மலை கிராமங்களில் திறந்த வெளியில் இயற்கை உபாதைகளை கழிக்கச் செல்வோர் யானை தாக்கி உயிரிழப்பது தொடர்கதையாகி வருகிறது. இந்த ஆண்டில் மட்டும் 3 பேர் இப்படி உயிரிழந்திருப்பது மக்களிடையே அச்சத்தை அதிகரித்திருக்கிறது.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டிய கோவை குப்பேபாளையம் பகுதியில் பாப்பம்மாள் என்ற மூதாட்டி கடந்த வாரம் காலை கடன் கழிக்கச் சென்றபோது அங்கு நின்றிருந்த யானை தாக்கி அதே இடத்தில் உயிரிழந்தார். மற்றொரு மூதாட்டி பலத்த காயங்களுடன் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதேபோல சின்ன தடாகத்தைச் சேர்ந்த ஐயாசாமி, பெரிய தடாகத்தைச் சேர்ந்த பாபுல் ஹுசைன் ஆகியோரும் இந்த ஆண்டில் யானை தாக்கி உயிரிழந்துள்ளனர். இதே நிலைதான் கெம்பனூர், அண்ணாநகர், குப்பேபாளையம் கிராமங்களில் நிலவுகிறது. இயற்கை உபாதைகளை கழிக்க உயிரை பணயம் வைத்து செல்ல வேண்டிய நிலை உள்ளது.
ஆமாம், எல்லாம் வெளியே தான் போகிறாங்க. என்ன காரணம்னா பாத்ரூமும் 4 தான் இருக்குது. லேடிஸ் போனால் நிறைய பேர் வந்து நின்றுக்கிறாங்க வெளியே. அவன் முடியாதுன்னா வெளியே தான் போகிறாங்க, காட்டுக்குள்ளே தான் போகிறாங்க. காட்டுக்குள்ளேன்னா ரொம்ப எதில் காலே வைக்க முடியாதுங்க, அவ்வளோ கஷ்டம் போகிற.
பொது கழிப்பிடத்துக்கு சொல்லியிருக்கு, எல்லா இடத்துலையும் மனு கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து அது பண்ணி தரேன்னு இருக்காங்க. இன்னும் அந்த ஸ்டெப்பு எடுக்கிறாங்க, எடுத்துகிட்டே தான் இருக்காங்க. இன்னும் மேற்படி நாங்களும் சொல்லிகிட்டே தான் இருக்கோம். இடம் பார்த்து இப்போ இந்த சம்பவம் முடிஞ்ச பின்னாடி வந்து பார்த்துட்டு போயிருக்கு.
தூய்மை இந்தியா திட்டத்தில் தனிநபர் கழிவறைகள் கட்டப்பட்டால் இந்த பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும். ஆனால் இந்த கிராமங்களில் தூய்மை இந்தியா திட்டத்தில் எந்த பணிகளும் நடக்கவில்லை என்றே கூறுகின்றனர் மக்கள். கழிவறை வசதி இல்லாதது குறித்து கோவை தொண்டாமுத்தூர் BDO Sudhakar, Thondamuthur town panchayat செயல் அலுவலர் மீனா கௌரி, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ஊரக வளர்ச்சி அலுவலகம் என தொடர்பு கொண்டும் நேரில் சென்றும் சரியான பதில் கிடைக்கவில்லை. அவர்கள் விளக்கம் தந்தால் அந்த விளக்கம் பின்னர் ஒளிபரப்பப்படும். புதிய தலைமுறைக்காக கோவையில் இருந்து ஒளிப்பதிவாளர் முத்துப்பாண்டியுடன் செய்தியாளர் சுரேஷ்குமார்.